ஓ நமோ விஸ்வரூபாய விஸ்யசித்யந்தகேதவே விக்னேஸ்வராய விசாவாய கோவிந்தாய நமோ நமக. நமோ விஞ்ஞான ரூபாய பரமானந்த ரூபினே கிருஷ்ணாய கோபிநாதாய கோவிந்தாய நமோ நமக. மகத்துவமான செயலுக்கும் சொந்தக்காரரும் பார்ப்புகள் போற்றும் மன்னமன வளவரும் ராஜயோகம் பெற்றவரும் எதிரியை சிம்மச்சப்பனமாய் கலங்கடிக்கும் கலங்கரை விளக்கம் போன்றவரும் மற்றவர்களுக்கு உதவிடும் உன்னத குணம் பண்பு படைத்த பார்ப்புகள் போற்றும் ராவணன் மகாராஜா வம்சத்து உயர்த்த மன்னாதி மன்னர்களாய் இருக்கும் சிம்ம சொப்பனமாக விளங்கும் சிம்மத்து உயிர்த்த சிங்கங்களே உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். கடந்த ஐந்து வருட காலங்களில் உங்கள் வாழ்க்கையில் சொல்லொன்னா துயரமும் வேதனையும் சிரமமும் அவமானமும் நிந்தையும் கேவலமும் தான் ஏற்படும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்கள் வாழ்க்கையில் ஏறுமுகம் கிடைக்குமா? என் அப்பன் ஆறுமுக கடவுளை அனுக்கிரகத்தால் உங்கள் வாழ்க்கையில் ஏறுமுகம் கிடைக்குமா என்றால் ஏறுமுகமே கிடைக்கப் போகின்றது. ஏனெனில் உங்கள் ரண ருண ரோகஸ்தானாதி எருதி என்று அழைக்கப்படும் பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் அவர் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்து கொண்டு கண்ட சனியால் உங்கள் ராசி இரண்டரை வருடகாலமாக பார்த்து சின்ன பின்னமாக்கிவிட்டார். சிலர் சொந்த வீடு வாசலை இழந்து தொழிலை இழந்து நடுத்தெருவுக்கு வந்து நாசமாய் போகிவிட்டார்கள். சிலர் ஊரில் இருக்காம ஊரை விட்டே ஓடிவிட்டார்கள். சிம்மத்தினருக்கு சிரமம் கொஞ்சம் நஞ்சமல்ல பிரியமான சகோதர சகோதரிகளே. பல வகையில் நெருக்கம், அவமானம், கடன், வழக்கு, வம்பு, கோர்ட்டு கேஸ் என்று சொல்லக்கூடிய அந்த ரணருணரோகஸ்தானாதிபதி ராசியை பார்த்து அந்த ஆறாம் இடத்தின் காரணத்தை கரெக்டாக செய்துவிட்டார். சிம்மத்தை சின்ன பின்னமாக்கி விட்டார். பல வாகனங்கள் வைத்திருக்கும், டிராவல்ஸ் வைத்திருக்கும் வாகன அதிபர்கள் எல்லாம் வாகனம் இல்லாமல் என்று நடுத்தருவில் நடந்து செல்லும் அளவுக்கும் ஆக்கிவிட்டார். சிலரை சொந்தமாக சூப்பர் மார்க்கெட் வைத்திருக்கும் தொழில் அதிபர்களை சாதாரண பெட்டிக்கடை நடத்தும் அதிபராக மாற்றிவிட்டார். திரைப்பட தயாரிப்பாளராக இருக்கும் பெரிய தயாரிப்பாளர் ஜாம்பவான்களை ஏழையாக்கிவிட்டார். இவற்றுக்கு காரணம் மந்தன் பானுமைந்தன் சனீஸ்வரனே. பொதுவாகவே சனீஸ்வர பகவான் கும்பத்தில் இருக்கும் பொழுது அவருடைய நேரடி பார்வையை ஒளிராசி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானை பார்க்கும் பொழுது இந்த ரெண்டரை வருட காலங்க இவர்களுக்கு பொலிவிழந்து முகத்தில் சாயம் பூச அளவுக்கு கருப்பு போல, அதாவது வாழ்க்கையில் கரு வண்ணமாய் மாறிவிட்டார்கள். இவர்களுக்கு சொற்பொழிவு ஆற்றும் அளவுக்கு இவருடைய திடமில்லை, இவருக்கு பலமில்லை, பொருளாதாரத்தில் நலிவடைந்து நாசமாகிவிட்டார்கள். பலருக்கு வாகன விபத்தையும் கொடுத்து வாகனத்தில் உயிர்கண்டத்தை இல்லாமல் உடல் கண்டத்தை கொடுத்து சிலரை ஊனமாக்கிவிட்டார் இந்த சனீஸ்வரன். எப்படிப்பட்ட பாவி என்று அழை கொடிய பாவி என்று அழைக்கப்படும் சனீஸ்வரன் கெட்டவன் கெட்டடில் கிட்டடில் ராஜயோகம் என்ற விதியின்படி வருகின்ற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்தில், அதாவது சிம்ம ராசிக்கு பணபரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்துக்கும் எட்டு கூடிய காரணகர்த்தாவ விலங்கு குரு பகவானுடைய மீனமனையில், அங்குள்ள மீனமனையில் இந்த சனீஸ்வர பகவான் சுத்த வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இருபத்தி ஒன்பதாம் தேதியே வருகின்றார். எப்படி வரும் சனி இந்த ராசி என்ன செய்வார்? யோகத்தையே செய்ய போகின்றார், அதியோகத்தையே செய்ய போகின்றார். ஆதாயச்சனியாக, யோகச்சனியாக, மங்களச்சனியாக, பணபரச்சனியாக பல தலைமுறைக்கு சொத்து சேர்க்கும் ராஜயோகமாக மாறப்போறீங்க சிம்மராசி தலைவர்களே. மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் நீ என போற்றி புகழ வேண்டும். நீ உன்னை எறிந்தால், நீ உன்னை எறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காது நீ வாழலாம். லலலாலம் லலலாலம் லலலாலலலாலலலா என்று உங்கள் வாழ்க்கை சின்னாபின்னமாக்கிட்ட வாழ்க்கை இழந்து போன அந்த சனீஸ்வர பகவானாலே பல தலைமுறைக்கு சொத்து சேர்க்கும் அளவுக்கு சனீஸ்வரனே உங்களுக்கு யோகத்தை அள்ளி வீசப் போகின்றார். கொஞ்சமல்ல நஞ்சமல்ல தலைவர்கள், சகோதர சகோதரிகளே, இழந்த வீடுகள் மத்தியில் ஒரு வீட்டை இழந்திருந்தால் நல்லா நோட் நோட் பண்ணி வைத்துக் இரண்டரை வருட காலங்களில் நான்கு வீடு கட்டும் அளவுக்கு உங்களுக்கு ஸ்திரச்சத்தை கொடுக்க போகின்றார். ஒரு பிளாட் நீங்க இழந்துட்டால் நாலு வீடு வாங்கும் அளவுக்கு உங்களுக்கு ஆஸ்தியை கொடுக்க போகின்றார். ஒரு வாகனத்தை நீங்கள் கார் இழந்திருந்தால் நான்கு ஐந்து ஆறு கார் என்று சொல்லக்கூடிய விலையுயர்ந்த கார்களை அனுபவிக்கக்கூடிய ராஜயோகத்தை இந்த ரெண்டரை வருடங்களில் சனி உங்களுக்கு செய்ய போகின்றார். ஏனெனில் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்ற விதியின்படி விபரீத ராஜயோகத்தில் இந்த சனி ரிவர்ஸாக உங்களுக்கு செயல்பட போகின்றார். அதுவும் குருவுடைய பணபர வீடு எட்டாம் இடத்தில் சிம்மத்துக்கு வரும்பொழுது பணபரத்தில் அள்ளி கொடுப்பா. எப்படி கொடுப்பா? உழைக்காத பணம் வரும், சிலருக்கு லாட்ரி பணம் வரும், சிலருக்கு புதையல் பணம் வரும், சிலருக்கு அனாமத்தாக சிலர் வீசக்கூடிய சூட்கேஸ் பணம் கூட கிடைக்கும். இது இவர்கள் எடுத்து பயன்படுத்தி சுப செலவாக பயன்படுத்தலாம். பிரியமான சகோதர சகோதரர்களே, இந்த ரெண்டரை வருட காலங்களில் பணம் வரும் என்று நீங்கள் தலை கணம் பொறுத்து நீங்கள் ஆடிவிடாதீர்கள். மிகவும் பவியமாயிருங்க, பொறுமையாக இருங்க, அருமையாக இருங்க. தலைக்கணம் இல்லாமல் வாழ கற்றுக்கொள்ளுங்கள் பிரியமான சகோதர சகோதரிகளே. ஏனெனில் பணம் உங்களுக்கு வானை முட்டும் அளவுக்கு பெரும் பணம் வரும். இந்த பணம் வரும்பொழுது பணிவு தேவை. அப்பொழுதுதான் இந்த பணம் உங்களுக்கு நிலைத்து நிற்கும். இப்படிப்பட்ட பணத்தை நீங்கள் மண்ணிலும் பொன்னிலும் செங்கலிலும் புதைத்து வையுங்கள். மண்ணை வாங்கி குவித்து விடுங்க, பொன்னாபரத்தை வாங்கி குவித்து விடுங்க, சுப செலவை பண்ணுங்க. மேலும் உங்கள் பெயரில் சொத்து சொத்தை அமைப்பது, மனைவி பிள்ளைகள் பெயரில் நம்பிக்கையான பெயரில் சொத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, இது யோகம் இன்னும் வெறுத்திட. ஏன்னா எட்டாம் இடத்தில் வரும்போது எப்படி பணம் பண்ணியோ தெரியாது. உலகத்தை சில சுற்றி வருவார்கள். உலகத்தை சுற்றி வரக்கூடிய ராஜயோகத்தை உங்களுக்கு இந்த சனி சனி பகவானே செய்ய போகின்றார். அருமையான வீடு இந்த மீன வீடு குரு பகவானுக்கு மிகவும் அருமையான வீடு. அந்த விடத்தில் இந்த குருவுடைய தர்ம கர்மாதிபதி என்று சொல்ல சனி வருவது மிகவும் விசேஷத்தான யோகம் சிம்மத்திற்கு. இப்படி ஒரு ராஜயோகம் வருவது இனிமேல் நாற்பத்தி ஆறு வருடத்துக்கு ஒரு முறை வரும். சகோதர சகோதரிகளே, இந்த நாற்பத்தி ஆறு வருடத்துக்கு தேவையான ஆஸ்தி அந்தஸ்துகளை நீங்கள் ஸ்டடி பண்ணி கொள்ளுங்க. பணம் தண்ணீர் போல் வரும். தண்ணீர் போல் உங்களுக்கு செலவும் வந்து கொண்டே இருக்கும். சுப செலவாய் பண்ணுங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். அப்படிப்பட்ட சனீஸ்வரர் எட்டாம் இடத்தில் இருந்து கூடபடி மூன்றாவது பார்வையை தொழில் ஸ்தானம் என்று சொல்லி ரிசவமனையை பார்க்கும் பொழுது உங்கள் தொழில் அபிவிருத்தி பெருகும். சிலர் நேரம் கிடைக்காமல் தொடர்ந்து வேலை செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். பணம் பல வழிகளில் இருந்த பணத்தை பயன்படுத்தி நீங்கள் யார் என்பதை இந்த உலகத்திற்கு சொல்லக்கூடிய நிலை உயர்ந்து வரும். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த உலகமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து உங்களை தேடி வரும். உங்களை யாரார், எந்த உறவுகள், எந்த நண்பர்கள், எந்த அவமானப்படுத்தினா உங்களுக்கு முன் பேசுவதற்கு வெக்கப்பட்டு உங்கள் உதவியை நாடி வருவார்கள். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக என்று இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சே பிறந்தது எனக்காக, அன்னை மடியை விற்பது எனக்காக என்று சொல்லும் அளவுக்கு சனீஸ்வர பகவான் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ராஜயோகத்தையும் பதவியத்தையும் கொடுக்க போகிறார். சில சிம்மராசிக்காரருக்கு அரசியலில் சாதாரண அடிமட்ட தொண்டனாயிருப்பவருக்கு அரசியலில் மிகப்பெரிய ராஜாங்க பதவி கிடைக்கும். அரசியலில் சிலருக்கு மந்திரி விஸ்தாரிக்கப்பட்டு மத்தியிலும் மாநிலத்தில் மிகப்பெரிய மந்திரி யோகம் கிடைக்கக்கூடிய வா வா வாய்ப்பு ஏற்படும். ஏற்கனவே மந்திரியாக இருப்பவர்கள் இன்னொரு லாக்காவும் கிடைக்கக்கூடிய யோகம் கிடைக்கின்ற சகோதர சகோதரர் என்ற வருடத்து காலத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சினிமாவில் சாதாரண நடிகராக இருப்பவருக்கு இந்த ரெண்டரை உச்ச நடிகராக வரக்கூடிய யோகம் கிடைக்கப் போகிறது. அவர் ரெண்டரை விருதுகளும் மிகப்பெரிய பிரதமர் கையில் வழங்கக்கூடிய ஜனாதிபதி விருதுகள் மிகப்பெரிய உச்ச நடிகராக வரக்கூடிய நேரம் இந்த சிம்மராசினருக்கு ஏற்பட போகிறது. மற்றும் விவசாயிகளுக்கு மிகவும் நல்ல முன்னேற்றம், விளைச்சல், நல்ல யோகம் கிடைக்க போகிற. சிலருக்கு வந்து எதிர்பாராத ஸ்திர சொத்து மண்மனையில் வாங்கி குவிக்க போகிறீங்க. சில விவசாயிகள் இந்த ரெண்டரை வருடங்கள் சொந்தமாக வீடு கட்டி குடிபுக போகிறீங்க, பங்களா போன்ற வீடு அமைக்க போகிறீங்க. உங்களுக்கு நல்ல யோகம் இந்த சனீஸ்வர பகவானால் பானுமைந்தனால் காத்து கொண்டிருக்கிறது. அவருடைய ஏழாவது பார்வை என்று சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவானை பாடிய சிம்மராசிக்கு இரண்டாம் இடம் என்று கன்னிகாமனையை பார்க்கும்போது இரண்டரை வடக்கு இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தி ஏழுகளில் பணம் பல வழிகளில் வரும், கட்டுக்கட்டாய் வரும். கெட்டு போனவர்கள் கூட இனிமேல் கட்டுக்கட்டாக பணம் வைத்து மற்றவர்களை வியக்கும் அளவுக்கு ஊரே போற்று உன்னத யோகத்தில் வாழ போறீங்க. பிரியமான சகோதர சகோதரிகளே, எந்த இடத்தில் நீங்கள் அவமானப்பட்டு பணத்தினால் வெக்கப்பட்டு கலங்கடிக்கப்பட்டீர்களோ அந்த இடத்திலே உங்களுக்கு ஒரு கொம்பு முளைக்கப்படும் என்று சொல்வது கூட உங்களுக்கு ஒரு மகிமையின் கிரீடம் ஏற்றப்பட்டு நீங்கள் ராஜாவா உட்பிரவேசிக்க போறீங்க. அப்படி ஒரு ஸ்தானத்தை அப்பன் பானுமைந்தன் உங்களுக்கு செய்ய போகின்றார். இது நீங்கள் அந்த வகையில் நீங்கள் பூர்வம் புண்ணியப்படப்பட்டீர்கள். ஏனெனில் இப்படி நான் சிம்மத்துக்கு பேசுகிறேன் என்றால், பொதுவாகவே சிம்மத்தில் பிறப்பவர்களுக்கு ஒரு குழந்தை வந்து மிக பெரும் ராஜயோகம், அதாவது முப்பெரு இந்த இந்த கர்மம் பண்ணியிருக்க வேண்டும். நல்ல கர்மமும் நல்ல தர்மமும் பண்ணிருக்க வேண்டும். ஏனெனில் காலபுருஷனுக்கு ஐந்தாவது ஸ்திரராசியா, நெருப்பு ராசியா, ஒளி ராசியா, யா பரப்பன் சூரிய பகவானை அனுக்கிரம் பெற்றவர், ஆஞ்சநேயர் அனுக்கிரம் பெற்ற, ராமதேவரை அனுக்கிரம் பெற்ற, சமயபுரத்தை அருளாசி பெற்றவர், முருகப்பெருமானை அருளாசி பெற்றவராகவும் ஆஞ்சநேய பெருமானை அருளாசி பெற்றவராகவும் இருக்கும் மிக பெரும் யோகராசி சிம்ம ராசி. அதனால தான் மற்ற குழந்தைகள் பிறப்பதை காட்டிலும் சிம்ம ராசியில் பிறப்பவர்கள் ஒரு தொழில் ஸ்தானத்தில் சாதாரண கடைநிலையில் இருப்பவர்கள் திடீரென்று பதவியை உங்களுக்கு அந்த கம்பெனிக்கு சிஇஓ ஆகிவிடுவார்கள். சாதாரண நடிகராக இருப்பவர்கள் உச்ச நடிகராகி அந்த நடிகர் சங்கத்துக்கு தலைவராகி விடுவார்கள். சாதாரண அரசியலில் சாதாரண தொண்டனாக இருப்பவருக்கு பதவியை கொடுத்து மிகப்பெரிய மந்திரி ஆகிவிடுவார்கள். ஏனெனில் இதெல்லாம் இவருடைய குரு பகவான் என்று சொல்லக்கூடிய காலபுருஷனுக்கு குரு பகவான் ஒன்பதுக்குரிய சிம்மராசிக்கு பனிரெண்டாம் வீட்டிலே அதி உச்சம் பெறுவதால் யோகாதிபதி உச்சம் பெறுவதால் உங்களுக்கு உயர்ந்த ஸ்தானமே கிடைக்கும். ஏனெனில் இவர்கள் உயர்ந்த இடத்தை ஆள பிறந்தவர்கள், உயர்ந்த இடத்தில் இருந்து அழகை ஆராதிக்கக்கூடிய உயர்ந்த இடத்தில் இருந்து கொண்டு உலகத்தை ஆட்சி செய்ய பிறந்தவர்கள். இவருடைய எண்ணங்களும் செயல்களும் எப்பொழுதும் நாளைக்கு என்ன செய்ய வேண்டும், மக்களுக்கு என்ன செய்ய நல்லதையே நடத்தி கொண்டிருப்பார் இவர்கள். இந்த பிரபஞ்சம் நல்லதையே கொடுத்து இது செய்த செய்து வந்த புண்ணியம் என்றே சொல்லலாம். மேலும் இவருடைய பத்தாவது பாறை ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானத்தை இந்த சனி பகவான் பார்க்கும் பொழுது இவர்களுக்கு யோகம் இன்னும் விருத்தி அடைந்து குலதெய்வத்தின் அருள் அனுக்கிரம் கிடைக்கும். சிலருக்கு ஆண் குழந்தை மகவும் கிடைக்கப் போகின்றது, சிலருக்கு நாடாளும் பதவியும் கிடைக்கப் போகின்றது, சிலருக்கு கட்டுக்கட்டாய் பணம் கிடைத்து எதிர்பாராத ஸ்திர சொத்தும் அடுக்குமாடி கட்டும் வாங்கி குவிக்கப்படுவீங்க. பிரியமான சகோதர சகோதரர்களே, சிம்மத்தினர் இப்படி ஒரு நிகழ்வு இனிமே நடப்பதற்கு நீங்கள் யோகத்தை ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஆறுக்கு பிறகு தான் கிடக்கும். அந்த வகையில் நீங்கள் புண்ணியம் பண்ணப்பட்டிருக்கு. ஏனெனில் இப்படி நிகழ்வு நடப்பது இது ஒரு மிகவும் அதிசயமான அற்புதமான மிகவும் உன்னதமான மகா சனி பெயர்ச்சி. மேலும் பொதுவாகவே இந்த ரெண்டரை வருட காலங்களில் தனவந்தர் பற்றி வட போறீங்க. மேலும் யோகம் இன்னும் விருத்தடைய திருநள்ளாறு கஷேத்திரம் மார்ச் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு அவசியம் வருடத்திற்கு மூன்று முறை என்று சொல்லும் பொழுது இந்த ரெண்டரை வருட காலம் குறைந்தது பன்னிரண்டு முறையாவது திருநள்ளாறு கஷேத்திரம் சென்று அங்குள்ள நலத்தீர்த்தத்தில் நீராடி பதினேழு கருங்கோலை மலர்களை அப்பன் சனீஸ்வர பகவானை அர்ச்சித்து நல்லெண்ண தீபம் பதினேழு குவட்டு வழிபட்டு அங்குள்ள ஏழு எளிய மக்களுக்கும் உடல் ஊனமுற்றவர்களுக்கும் உதவிதானம் செய்து உடைதானம் செய்து வழிபட்டு சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சச்சரவின்றி சாக நெறியிலேன் சச்சரவின்றி சாக நெறியின் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தான் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தான் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய் என்று இந்த சனீஸ்வர பகவானை துதிய மனதார துதித்து ஒன்பது முறை பாட்டாக பாடி அப்பன் பானுமைந்தனை முறையாக வழிபட்டு வாருங்க சகோதர சகோதரர்களே, உங்களுக்கு யோகம் விருத்தியாகும். ஏனெனில் பொதுவாகவே சிம்மராசிக்கும் கடகராசிக்கும் சனீஸ்வர பகவான் மகர ராசி முதல் நண்டு ராசி என்று சொல்லக்கூடிய கடகராசிக்கு வரும்போது கணிசமான ராஜயோகத்தை தருகின்றார்கள். இது இப்பொழுது நிகழ்வு முப்பது வருடத்துக்கு ஒரு முறை தான் நடக்கும். அந்த வகையில் நீங்கள் பூர்வ புண்ணியம் பெற்றவர்கள். பாரம்பா மகர முதல் நண்டுக்குள்ளே பகருகின்ற பானுமைந்தன் அதிலே தோன்ற சீரப்பா செழுமதியும் கேந்திரமேற சிவசிவா என்ன சொல்வேன் அரசன் சென்மம் ஆரப்பா அகிலங்கள் எல்லாம் ஆறாம் அப்பனே அரசனுடைய கொடியை பார்த்து நாரப்பா நகைக்குதடா சீமான் சோலை நன்றாக புலிப்பாணி நவிண்டிட்டேனே என்று புலிப்பாணி சித்தர் கூடிய போல இந்த மகர ராசியிலிருந்து கடகராசி சனி வருவது விசேஷம். இப்பொழுது சனி பகவான் யாரு கூடியவர் எட்டில் பிறந்து மீனராசியில் வரும்போது சிம்மத்திற்கு மிகப்பெரிய ராஜயோகத்தையும் பதவி யோகத்தையும் கொடுத்து மிகப்பெரிய தனவந்தனாய் பல தலைமுறைக்கும் சொத்து சேர்க்கக்கூடிய மிகப்பெரிய அளவில் இவர்களை குபேரனாய் ஆக்கப் போகிறாய் என்பது உண்மை. மேலும் இவர்களை யோகம் விருத்தடைய இந்த சனீஸ்வர பகவானே யோகச்சனியாக மாற இவர்கள் மேலும் மதுரை மாவட்டம் கள்ளழகர் கோயிலுக்கு ஸ்ரீ ராமதேவர் சித்தர் ஆலயம் சென்று வழிபட்டு வரலாம். முடியாத ஸ்ரீ ராமதேவர் போட்டா வீட்டில் வைத்து வழிபட்டு வரலாம். ஓ ராமதேவரை போற்றி என்று வழிபடும் பொழுது யோக விருத்தி அடையும். மேலும் ஸ்ரீ ஸ்ரீரங்கம் சென்று ஸ்ரீரங்கத்தில் உள்ள பெரிய கடல்வார் என்று அழைக்கப்படும் பெரிய திருவடியை அவருடைய உடம்பிலுக்கும் அஷ்ட நாகர்களையும் வழிபட்டு பெருமாளின் பாதங்களையும் வழிபட்டு வரும்போது யோகம் கிடைத்து யோகம் பெருத்தடையும். மேலும் திருவனந்தபுரம் ஸ்ரீ பத்மநாத சுவாமியையும் இந்த ரெண்டரை வருட காலங்களில் வழிபட்டு வரும் பொழுது அரசியலில் எதிர்பாரமாக காத்திருந்த நீண்ட கால பதவி யோகம் தேடி வரும். சிலருக்கு நீண்ட காலமாக நினைத்து வந்த நிறைவேறாத ஆசைகள் நிறைவேறும். அபிலாக ஆசைகளையும் ஸ்ரீ பத்மநாத சுவாமி இவர்கள் நிறைவேற்றி வருகிறார். பிரியமான சகோதர சகோதரி, இந்த இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தேழு மட்டும் பல தலைமுறைக்கு சொத்து சேர்க்கும் மிகப்பெரிய தனவந்தர் பட்டியலில் சிம்மராசியை வரப்போகிற கடன் உங்களுக்கு இல்லாமல் ஒழிய போகின்றது. கடனே ரெண்டரை வடக்காய் இல்லாமல் கடன் அநேகருக்கு கொடுக்கக்கூடிய ஜாதியை நீங்கள் மாற போறீங்க. அந்த வகையில் நீங்கள் தனவந்தரம் இருக்க போறீங்க. மொத்தத்தில் இந்த ரெண்டரை வடக்காலங்கள் மிகப்பெரிய தனவந்தரம் ஆக்கிவிடும் மிகப்பெரிய ராஜயோக பெயர் சனி பெயர்ச்சி இதே.